அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். கிராமங்களில் பத்து பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி எல்லாருமே விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால் எல்லார் வீட்லேயும் நெல்லை விற்கிற பழக்கம் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ பாதி பேருக்கு மேலே விவசாயத்தை விட்டுட்டாங்க. ஆனால் நாங்கள் இன்னும் விவசாயத்தையும் விடலை, நெல்லை விற்கிறதையும் விடலை. ஆமாம், அந்த நெல்லை விற்கிறதுலேருந்து அரிசி எப்படி வருதுங்கிறத தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு முழு படமாக எடுக்க போகிறேன். வாருங்கள் வாருங்கள். நெல்லை வைக்கிற வேலைங்கிறது ஒரு மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறையோ பார்க்குற வேலை. அதனால அப்படி நெல்லை வைக்கிற எல்லார் வீட்லேயுமே ஒரு ட்ரம்மு மாதிரி இல்லைன்னா இது மாதிரி ஒரு பானை இருக்குது நண்பர்களே. ஆமாம், இந்த பானையில் மூணு குடம் இல்லைன்னா நாலு குடம் தண்ணி ஊற்றணும். இதில் கொண்டாந்து எந்த அளவு பிடிக்குமோ அந்தளவு கொண்டாந்து நெல் போடணும். இந்த பானை எங்கள் வீட்டில் இருக்கிற இந்த பானை ஒரு மூட்டை பிடிக்கும் நண்பர்களே. இப்போ ஒரு மூட்டை நெல் கொண்டாந்து போட்டாச்சு. போட்ட நெல்லுக்கு சரியான அளவு தண்ணி இருக்குதான்னு தான் இந்த அக்கா பார்க்குறாங்க. இந்த அக்கா எங்களுக்கு நெல்லை வைக்கிறதுக்காக பக்கத்து வீட்டிலேருந்து வந்திருக்காங்க, ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க.
அக்கா நெல் வெந்துருச்சுங்களாக்கா?
இந்த இப்போ தான் ஆவி வருது.
ஆவி வருதா?
ஆமாம்.
நெல் வெந்துருச்சுன்னா ஆவி வர்றதுக்கு அர்த்தம் தான் நெல் வருது. ஏங்க்கா?
ஆ
நண்பர்களே, எப்பவும் ஆவி வருதுன்னா இந்த பாருங்கள், மேலே ஆவி வர்றது மாதிரி தெரியுதுன்னா இது பானை முழுக்க ஆவி வந்துச்சுன்னா நெல் வெந்துச்சுன்னு அர்த்தம் நண்பர்களே.
ஆ போட்டா போட்டு ஆவி வந்துட்டு
எப்போவுமே பானை மேலே இருக்கிற நெல் ஐம்பது சதவீதம் தான் வெந்திருக்கும், பானை கீழே இருக்கிற நெல் நூறு சதவீதம் வெந்திருக்கும். அதனால மேலே உள்ள நெல்லை கொண்டு போய் நம்ம மொத முதன்னு கீழே கொட்டிடுவோம்.
அது மாதிரி நெல்.
அது மேலே கீழே உள்ள நெல்லை, பானை அடியில் இருக்கிற நெல்லை அதை கொண்டு போய் மேலே போட்டோம்னா நூறு சதவீதம் எல்லா நெல்லும் முழு வேக்காடாக மாறிவிடும் மாறிவிடும்.
நண்பர்களே, இங்கே பாருங்க, வெந்த நெல்லை அள்ளியாந்து இங்கே போட்டிருக்காங்க. இந்த நெல் வெந்துருச்சுங்கிறத எப்படி பார்க்குறதுன்னா இதான் இப்படி தான் நண்பர்களே. ஆமாம், இந்த நெல் உடஞ்சி நெல் வெளியில் சோறு தெரியுதா?
இப்போ நெல் வெந்தது எப்படிங்கிறத இந்த பாருங்கள். சோறு இந்த நெல் இருக்குல்ல, நெல் வெடித்து சோறு தெரியுதுல்ல, இப்படி சோறு வெளில தெரிஞ்சிச்சுன்னா இந்த நெல் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம் நண்பர்களே.
இப்படி சோறு தெரிஞ்சிச்சுனாவே இந்த நெல் வெந்திருக்குன்னு அர்த்தம் நண்பர்களே. இதை எப்படி பார்க்குறதுனாக்க, நல்லா வேக விட்டாச்சு. ஒரு அரை மணி நேரம் நல்லா வேக வச்சுட்டு ஒரு கரண்டி எடுத்து கொஞ்சம் அடியில் கிண்டி பார்த்தோம்னா இது மாதிரி இந்த நெல் உடஞ்சி போய் இந்த நெல்லுக்கு வெளியில் சோறு தெரியும் நண்பர்களே.
ஆமாம், இந்த அடியில் இருக்கிற நெல் இப்போ மேலே போட்டிருக்கிறோமா, இதனால இந்த கீழே அரை வேக்காடு இருக்கிற நெல்லும் முழு வேக்காடு இருக்கிற இந்த நெல்லோட சேர்ந்து நல்லா வெந்துவிடும்.
இப்படி சோறு தெரிஞ்சிச்சுன்னா இந்த நெல் வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
இன்றைக்கி எத்தனை மூட்டை நெல்லை விற்கிறோமோ அதையெல்லாம் கொண்டாந்து இதில் போட்டுட்டு அதுக்கு பிறகு தான் நண்பர்களே இந்த நெல்லை கிண்டி விடணும்.
அப்படி வெந்த உடனேயே நம்ம அடுப்பு எரிக்கிறத அணைச்சி விட்டு உடனே ஒரு கரண்டி எடுத்து மேலாக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி ஒரு கூடையில் அள்ளியாந்து உள்ளே போட்டுறணும்.
எப்போவுமே நெல்லை விற்கிறதுனா மூணு மூட்டைக்கு குறையாம நெல்லை விற்போம்.
இப்படி போட்டோடனே இதை கிண்டி விடக்கூடாது. ஆமாம், நெல் வைக்கிறங்கிறது ஒரு நாள் வேலை.
அதனால அது பதினோரு மணியை தாண்டிடும்.
அதனால இன்னைக்கு எப்படியும் ரெண்டு மூணு மூட்டை சேர்த்து தான் வைப்பாங்க.
அப்படி பதினோரு மணியை தாண்டும் போது கடும் வெயில் வந்துடும். அந்த கடும் வெயிலில் நெல்லை கிண்டி விடக்கூடாது.
ஆமாம், ஒரு மூட்டையை அவிச்சு விட்டாலாம் இருக்க மாட்டாங்க.
ஆனாலும் கிண்டி விடாமல் போட்டு வைக்கக்கூடாது.
ரெண்டு மூணு மூட்டையை சேர்த்து இங்கே அவிச்சு கொண்டாந்து இங்கே போட்டுட்டு இந்த மாதிரியில் லேசாக கிண்டி விடுவாங்க.
அப்போ தான் நெல்லை உடச்சி விடணும். நெல்லை உடச்சி விடுறதுன்னா என்னென்னு தெரியுமா நண்பர்களே? இந்த முட்டை இருக்குல்ல, இந்த முட்டை ஒரு வம்பட்டி எடுத்தோ ஒரு கூடை எடுத்தோ சுற்றி லேசாக கிண்டி விடுறதான் உடச்சி விடுறது.
அப்படி கிண்டி விடும்போது கடும் வெயிலில் கிண்டி விடக்கூடாது. கடும் வெயிலன்னா பன்னெண்டு மணிக்கு மேலேருந்து மூணு மணிக்கு அடிக்கிற வரையும் கடும் வெயில் தான்.
ஆமாம், அதுக்கு பிறகு ஒரு மூணு நாலு மணிக்கு பிறகு ஃபுல்லாக கால்னால் கிண்டி விடணும்.
அந்த வெயிலில் கிண்டி விட மாட்டாங்க. ஆமாம், அதுக்கு பிறகு பன்னெண்டு மணிக்கு மேலேனா மூணு மணிக்கு பிறகு தான் கிண்டி விடுவாங்க.
ஆமாம், அப்போ கிண்டி விட்டு பனி பெய்யறதுக்கு முன்னாடி நம்ம கூட்டி அள்ளி இது மாதிரி மீண்டும் முட்டா போட்டுறணும் நண்பர்களே.
லேசாக உடச்சி விடணும், ரொம்ப உடச்சி விடக்கூடாது நண்பர்களே. ஆமாம், ரொம்ப உடச்சி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நெல் உடஞ்சி போயிடும், குருணையாக வந்துடும் அரிசியெல்லாம்.
ஆமாம், ஒரு படுதா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது மாதிரி கூட்டி அள்ளி ஒரு முட்டா போட்டுட்டோம்னா படுதாவை மேலே போட்டுடலாம்.
அதனால மேலாப்பில் லேசாக உடச்சி விட்டு தான் எப்போவுமே ஃபஸ்ட்டு மொதல் நாள் கிண்டி விடுவாங்க.
திரும்ப காலையில் மறுநாள் ஒரு எட்டு மணிக்கு மேலே கிண்டி விட்டு பதினோரு மணிக்கு அள்ளிடணும்.
இங்கே பார்த்தீங்களா, நெல் நல்லா சோறு தெரியுதா? இது இப்போ நல்லா வெந்திருக்குது நண்பர்களே. ஆமாம், இது அடி நெல்.
மீண்டும் ஒரு மூணு மூன்றரைக்கு மேலே கிண்டி விட்டு ஒரு அஞ்சரைக்கில் சாக்கில் அள்ளி கட்டிடணும் நண்பர்களே.
இந்த பானையில் இருக்கிற அடி நெல் இதுதான்.
ஆமாம், மொதல் நாள் கொஞ்சமாக காய வைக்கணும்.
நல்லா பார்த்துக்கோங்க, நெல் நல்லா வெந்திருக்குது.
ரெண்டாவது நாள் கொஞ்சம் நல்லா காய வச்சுட்டு, ஆமாம், ரெண்டாவது நாள் சாயந்தரம் அதை சாக்கில் அள்ளி கட்டி வச்சிடணும்.
நம்ம எல்லா நெல்லும் வெந்திருக்குதா? இது இந்த பானையில் இருந்த அடி நெல். ஆமாம், இதை எடுத்து தான் ஒரு கரண்டி விட்டு எடுத்து பார்த்தா இந்த அடி நெல் வெந்திருக்காங்கிறத நம்ம பார்க்க முடியும்.
ஒரு ரெண்டு நாள் வச்சுட்டு அதுக்கு பிறகு என்றைக்கு நமக்கு வசதி வருதோ அன்னைக்கு மில்லில் கொண்டு போய் காய போடணும் இந்த நெல்லை.
பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க. இது இப்போ நெல்லை வந்து அவிச்சு.
நண்பர்களே, இதுதான் எங்கள் ஊர் மில்லு. இந்த மில்லுக்கு எங்கள் நெல்லை கொண்டு வந்து விட்டோம். நண்பர்களே, ஒரு காலத்தில் இந்த மில்லில் கொண்டாந்து நெல்லை போட்டு அரைச்சிட்டு போனோம்னா அஞ்சு மணிக்கு கொண்டு வந்தால் தான் இடம் கிடைக்கும். ஆனால் இப்போ பாருங்கள், முழு களத்துலையும் மூணே பேர் தான் கொண்டாந்து காய போட்டிருக்கிறோம். இத்தனைக்கும் காரணம் என்ன? விவசாயத்தை விட்டு நாம் எங்கேயோ போயிட்டுருக்கிறோம். சீக்கிரம் விவசாயம் நம்மளை விட்டு எங்கேயோ போக போகுதுன்னு மட்டும் தெரியுது. இப்போ நம்ம நெல் காஞ்சிருச்சா அரைக்கலாமாங்கிறத இப்படி தான் நண்பர்களே பார்க்கணும். குதிங்காலை வச்சு நெல் கிடக்கிற இடத்துல ஒரு சுற்று சுற்றினோம்னு வச்சுங்களேன், நெல் மேலே இருக்கிற தோல் உறிஞ்சு அந்த அரிசி உடையாமல் இருந்துச்சுன்னா நல்லா காஞ்சிருச்சு அரைக்கலாம்னு அர்த்தம். இல்லை அரிசி உடஞ்சிச்சுன்னா இன்னும் நெல் காயணும்னு அர்த்தம் நண்பர்களே. இப்போ நம்ம நெல் இன்னும் கொஞ்சம் காயணும். நண்பர்களே, எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊரில் நெல் அரிசியாகி அந்த அரிசி கல்யாண சாப்பாடாகி அந்த கல்யாண சாப்பாட்டில் மட்டனு சிக்கனு மீனெல்லாம் இருக்குது. அந்த வீட்டுக்கு நீ தான் போயிட்டு வரணும்னு எனக்கு ஒரு உத்தரவு வந்திருக்கு நண்பர்களே. இந்த உத்தரவை மீற முடியுமா? அங்கே போக வேண்டியதால் இப்போ இதுக்குள்ளே தான் கொண்டாந்து நம்ம நெல்லை கொட்டணும் நண்பர்களே. ஆமாம், அந்த சல்லடை எதுக்கு இருக்குன்னா பெரிய பெரிய கல் கில்லு எதுவும் போயிடக்கூடாதுன்னு தான். இப்போ இந்த சைடு வந்து நெல்லை கொண்டாந்து மேலே கொட்டிட்டோம்னா இந்த சைடு தான் தவிடு வந்து விழுவும் நண்பர்களே. ஆமாம், இந்த சைடு அரிசி வந்து விழுவும். எப்போவுமே நெல்லை ரெண்டு டைம் மிஷினில் போட்டு அரைக்கணும். மொதல் டைம் அரைக்கும் போது அரிசியும் தவிடும் ஒன்றா கலந்துருக்கும். ரெண்டாவது டைம் அரைக்கும் போது தவிடு தனியாக பிரிஞ்சிடும், அரிசியில் அரிசி கல் குருணைன்னு அது தனியாக பிரிஞ்சிடும் நண்பர்களே. ஆமாம், அப்படி பிரிஞ்ச அரிசி கல் குருணையை தனித்தனியாக பிரிக்கிறதுக்கு தான் புடையப்பட்டின்னு புடையப்பட்டி ஒன்று இருக்குது நண்பர்களே. நம்ம புடையப்பட்டிங்கிற மிஷினில் கொண்டாந்து அரிசியை போட்டாச்சுன்னா இந்த சைடு கொட்டுறதான் பெருங்குருணை நண்பர்களே. இதுக்கு ஆப்போசிட் சைடு சிறு குருணை. இதுக்கு நேராக இருக்குல்ல இந்த சைடு வந்து விழுகிறதான் நமக்கான அரிசி. ஆமாம், அந்த மேலேருந்து இந்த இது மேலேருந்து தான் அரிசி கொட்டும். இந்த அரிசி இங்கே வந்து நமக்கு விழுந்துச்சுன்னா நமக்கான அரிசியை நாம் இங்கே சாக்கில் பிடிச்சிக்கலாம் நண்பர்களே. இப்படி தான் நண்பர்களே நெல்லிலிருந்து நமக்கு அரிசி கிடைக்கிறது. இப்படி தான் நெல்லிலிருந்து மாடுகளுக்கு தேவையான தவிடு வருகிறது. இப்படி தான் நெல்லிலிருந்து கோழி குஞ்சுகளுக்கு தேவையான குருணை வருகிறது. இப்படி எத்தனையோ ஜீவராசிகளை காக்கிற இந்த நெல்லை, இந்த விவசாயத்தை நாம் என்றும் காப்போம். விவசாயம் காப்போம். இப்போ சீக்கிரம் நான் கல்யாண சாப்பாட்டுக்கு போகணும். நான் போயிட்டு வரேன் நண்பர்களே. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.